மக்கள் எனக்காக ஓட்டு போடவில்லை. அவர்கள் உள்கட்சி சம்பந்தமான பிரச்சனைகளை தலையிடுவதற்கான அதிகாரமோ உரிமையோ எனக்கு கிடையாது என்று நான் நினைக்கிறேன். முடிந்து இரவு 11 மணி போல் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அவர்களோடு நான் அங்கே உறங்கியதற்கான ஆதாரமோ யாராவது வெளியிட்டால் எதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். நான் ஜாதிய ரீதியாக இருப்பது ஒரு காரணம்தான், மறுப்பதற்கு இல்லை. உங்கள் அடுப்பாங்கரை சரியாக இருக்கின்ற பொழுது அந்த இடத்திலே பூனை படுப்பதற்கு வேலை இல்லை. இவ்வளவு நாட்களாக நான் வெளியிலே இருந்து எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். இறுதியாக இந்த நேரத்திலாவது அம்மா மீது எனக்கு இருக்கக்கூடிய அந்த உண்மையான விசுவாசத்தின் அடிப்படையிலே தான் இதை நான் தெரிவிக்கிறேன். யார் இதை பேச வேண்டுமோ அவர்கள் இருவரும் சந்தித்து பேச வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். ஒரு கருத்தை அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான கருத்துக்களாக இருந்தாலும் பேச்சுவார்த்தைகளால் தீர்வு காணப்பட முடியாத பிரச்சனைகள் என்பது இந்த உலகத்தில் இல்லை என்றே சொல்லலாம். அதற்காகத்தான் ஐநா சபை என்பதே உலகம் அரங்கிலே இருக்கிறது. ஆகவே சம்பந்தப்பட்டவர்கள் இருவரும் சந்தித்து வெளிப்படையாக பேசி நாம் அனைவரும் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து அம்மாவினுடைய ஆட்சி நடக்க வேண்டும் என்பதிலே மனதிலே வைத்து அவர்கள் பேசினால் நிச்சயமாக இதற்கு ஒரு சுமூகம் ஏற்படும் என்று நான் கருதுகிறேன். அம்மாவினுடைய மறைவுக்கு பிறகு முதல்வராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டது என்பது புதிதானதல்ல. அதற்கு முன்பாக 2 முறை நடந்தேறி இருக்கிறது. அந்த வகையிலே அரசியலில் புதியவனாக இருக்கக்கூடிய நான் நடக்கக்கூடிய நிகழ்வை பார்த்தேன். அன்றைக்கு அவர் முதலமைச்சராக இருந்தார், செயல்பாடுகள் இருந்தது. அதற்கு பிறகு அவருடைய உள்கட்சியினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நிர்வாகிகளுடைய கலந்தாலோசனை ஆலோசனை பேரில் அவர்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பொழுது அதிலே சென்று கருத்து சொல்லக்கூடிய நிலை எனக்கு இல்லை. ஏனென்று சொன்னால் இது அவர்களுடைய கட்சியினுடைய பிரச்சனை. அப்பொழுது ஏற்பட்ட பிரச்சனை என்பது வேறு, இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை என்பது வேறு என்பதற்காகத்தான் நான் இன்றைக்கு உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைப்பது அவர்களிடத்திலே அவர்கள் உள்கட்சி சம்பந்தமான பிரச்சனைகளை தலையிடுவதற்கான அதிகாரமோ உரிமையோ எனக்கு கிடையாது என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அம்மாவுடைய ஆட்சி நிலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் வலியுறுத்துகிறேன். வெளிப்படையாக ஊடகங்களிடத்தில் நான் கேட்பது, யாராவது ஒருவர் ஏதாவது ஆதாரத்தை, நான் அந்த விடுதியிலே தங்கியதற்கான ஆதாரமோ இல்லை அவர்களோடு நான் அங்கே உறங்கியதற்கான ஆதாரமோ யாராவது வெளியிட்டால் எதற்கும் நான் தயாராக இருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அந்த ரிசார்ட்டுக்கு முன்பாகவே என்னுடைய நண்பருடைய ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கிறது. அங்குதான் நான் தங்கியிருந்தேன். ஏற்கனவே எனது பாடல்களுக்கான கம்போசிங் எல்லாம் அங்குதான் செய்வேன். அங்குதான் தங்கியிருந்தேன். எப்பொழுது அந்த அவையில் அந்த இடத்திலே ஒரு கூட்டமோ அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டம் நடக்கின்ற பொழுது என்னை அழைப்பார்கள். இங்கு எதுவும் மறைத்து பண்ணுவதற்கு ஒன்றுமே இல்லை. என்று சொன்னால் அந்த வளாகத்தினுடைய வாசலிலே எத்தனை பத்திரிகையாளர்கள் இருந்தார்கள், எத்தனை ஊடகங்கள் இருந்தது என்பது உலகத்திற்கே வெளிச்சம். ஆக எப்பொழுதெல்லாம் என்னை அழைத்தார்களோ அந்த நேரங்களுக்கு மட்டும்தான் அங்கே நான் சென்றேனே தவிர, என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்தேனே தவிர அந்த இடத்தில் நான் தங்கியதற்கான ஆதாரத்தை யாராவது ஒருவர் வெளியிட்டால் எதற்கும் எதையும் சந்திப்பதற்கு அதற்கு கட்டுப்படுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் சொல்வது முதலில் தவறு. ராஜாஜி பவனில் எடுக்கப்பட்டது அது இல்லை. காலையிலிருந்து பல ரசிகர்கள் பல ஊர்களிலிருந்து வந்தவர்கள் எல்லாம் என்னை போன்ற நடிகர்களை பார்க்கின்ற பொழுது அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நிலைதான். ஆனால் நான் பல இடங்களில் அவர்களை உதாசீனப்படுத்தி அவர்களிடத்தில் சத்தம் போட்டு எந்த இடத்தில் எதை செய்வது என்பது கூடவா உங்களுக்கு தெரியாது என்றெல்லாம் நான் சொன்னேன். இறுதியாக இறுதிச் சடங்கு முடிந்து அனைத்து மந்திரிமார்களும் அனைத்து அதிகாரிகளும் அனைத்து கவர்னர் முதற்பட வெளிமாநிலங்களில் இருந்து வந்த ராகுல் காந்தியை போன்றவர்கள் எல்லாம் வெளியானதற்கு பிறகாக நானும் என் தோழமை கட்சி வேட்பாளர் 2 பேர்கள் மட்டும் உட்கார்ந்து அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுது கல்லறை மூடப்பட்டுக் கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அங்கே வந்த ஒருவர், நான் ராஜாஜி பவனிலே மத்தியானம் அவரை சந்தித்தேன். அவர் தொடர்ந்து என்னை பின்தொடர்ந்து வந்து அங்கும் வந்து என்னிடத்தில் நான் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறேன், ஒரே ஒரு போட்டோ ஒரே ஒரு போட்டோ என்று என்னை வற்புறுத்தியதன் காரணமாக முடிந்து இரவு 11 மணி போல் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அந்த இடத்திலே அவர் கேட்டதற்கு இணங்க அவருடைய வெளிதூரத்திலே இருந்து வந்தவன் மீண்டும் என்னால் சென்னைக்கு வர இயலாது என்று சொன்னதனுடைய வார்த்தையை நம்பி நான் அவரிடத்தில் அந்த புகைப்படத்துக்கு ஒத்துக்கொண்டேன். ஆனால் அதை நானே ஏதோ அங்கு நின்று நானாக எடுத்துக்கொண்டதை போன்ற ஒரு மாயையை உருவாக்கி அதிலே என்னை அசிங்கப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும், அதிலே அவர்கள் வந்து மற்றவர்கள் எல்லாம் புனிதர்களாகவும் என்னை ஒரு துரோகியாகவும் அடையாளம் காட்டிக்கொள்ள நினைப்பவர்கள் எல்லாம் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எதை நோக்கி என்பது எனக்கு தெரியவில்லை. என்னை பொறுத்தவரை நான் என்னுடைய எண்ணங்களுக்கும் உண்மைக்கும் மட்டுமே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுபவன். மற்றவர்களுக்காக வாழ்வதிலே மற்றவர்களுக்காக என்னை நல்லவனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் எனக்கு கிடையாது. நான் யார் என்பது எனக்கு தெரியும், என்னுடைய எண்ணங்கள் என்பது எனக்கு தெரியும், என்னை சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியும்.
சார்,
அதை பொறுத்தவரை ஊசி இடம் கொடுத்தால் தான் நூலுக்கு வேலை. யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வீட்டிலே உங்கள் அடுப்பாங்கரை சரியாக இருக்கின்ற பொழுது அந்த இடத்திலே பூனை படுப்பதற்கு வேலை இல்லை. ஆக நாம் இவர்களுடைய கட்டமைப்பை இவர்களுடைய கட்சியை இவர்கள் பலப்படுத்தி கொண்டு விட்டால் மற்றவர்கள் மீது நாம் குறை சொல்ல வேண்டிய நிர்பந்தமோ அவசியமோ ஏற்படாது என்பது எனது கருத்து.
சார், சமீபத்துல
அதற்கான இடம் இது இல்லை என்றாலும் நான் உங்களிடத்திலே வாங்க வாங்க ஒரே நிமிஷம் தம்பி உள்ள இந்த முக்குலத்தோர் புலிப்படை என்பது ஒரு அறக்கட்டளை. இந்த முக்குலத்தோர் புலிப்படை என்பது ஒரு அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையின் சார்பாக நான் என்னுடைய சொந்த வருமானத்தில் நான் சம்பாதித்து நடித்து நான் சம்பாதித்து என்னுடைய சொந்த வருமானத்தில் என்னால் முடிந்தவரை திறமை இருந்தும் படிக்க இயலாத வறுமையில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய 114 முகாம்களில் இருக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து 153 பேருக்கு மேலாக ஈழம் நேரு என்பவருடைய நேரடி பார்வையிலே சென்னையிலே மட்டுமல்லாது தமிழகத்தில் இருக்கக்கூடிய நக்கீரன் கோபாலை போன்றவருடைய சிபாரிசின் பேரிலெல்லாம், மாற்றுக் கட்சியுடைய தலைவர்கள் செய்த சிபாரிசின் பேரிலெல்லாம் 153 பேர்களை படிக்க வைப்பதற்காக மட்டுமே யாரிடத்திலும் நன்கொடை வாங்காமல் என்னுடைய சொந்த பணத்தில், நானும் என் மனைவியும் சம்பாதித்த சொந்த பணத்தில் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது அந்த அமைப்பு, அந்த அறக்கட்டளை. அதன் சார்பாக நான் நிறைய காரியங்கள் செய்திருக்கிறேன். அதற்கான ரெக்கார்டுகளும் என்னிடத்தில் இருக்கிறது. அதற்கு பிறகாக அம்மா அவர்களிடத்திலே சந்தித்த பொழுது நான் நிச்சயமாக சட்டமன்ற உறுப்பினராவேன் என்றோ, நான் ஒட்டுமொத்த இந்த சமுதாயத்திற்கு நான் தான் தலைவர் என்றோ என்னை நான் என்றைக்கும் நினைத்ததும் கிடையாது, நினைக்கப் போவதும் கிடையாது. என்னை பொறுத்தவரை நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும். அது யார் யாருக்கு செய்தால் என்ன, எனக்கு உண்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் உண்மையாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலையில் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். இந்த வாய்ப்பை கொடுத்ததன் மூலமாக புதிதவனாக இருக்கக்கூடிய நான் திருவாடனை தொகுதிக்கு சென்று வெற்றி பெற்றேன். இன்று அந்த அறக்கட்டளை என்பது சங்கமாக சொசைட்டி ஆக்டிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சங்கத்திலே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, என் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி, இன்றைக்கு அவர்கள் யாருமே என்னிடத்தில் இல்லை. அதை உருவாக்கியவர்கள் யாருமே இன்றைக்கு இல்லை. ஆனால் என்னால் அடையாளம் காட்டப்பட்டு, என்னால் வாய்மொழியாக சொல்லப்பட்டு, ஒரு சமூக பணி செய்வதற்கு, ஒரு சமுதாய பணி செய்வதற்கு பதவி மட்டுமே ஒரு பெரிய காரியம் அல்ல, மனது மட்டும்தான் என்கின்ற அடிப்படையில் யாரெல்லாம் இந்த பணி செய்ய வேண்டும் ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன். அவர்கள் இன்றைக்கு சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றி பேசுகின்ற பொழுது உண்மை இல்லை என்கின்ற நிலையில் நான் அவர்களை விடுவித்தேன். 2 பேரை விடுவித்தேன். அவர்கள் என்னை விடுவித்ததாக சொல்வதற்கு எந்த ஆதாரமோ சட்ட ரீதியாக எதுவுமே இல்லை. ஆனால் என்னுடைய ஒரே வருத்தம், யார் எதை சொன்னாலும் செய்தியாகி விடுமா? நடிகன் 234 சட்டமன்ற உறுப்பினர்களிலே அம்மாவை தவிர 233 சட்டமன்ற உறுப்பினர்களிலே நடிகனாக இருக்கக்கூடிய நான் ஒருவன் தான். அது குவத்தூராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, என்னை மட்டும்தான் அதிகமான விமர்சனங்கள் செய்யப்படுகிறது. அதற்கு ஒன்று, நான் ஜாதிய ரீதியாக இருப்பது ஒரு காரணம்தான், மறுப்பதற்கு இல்லை. அதே தருணத்தில் உண்மையை சொல்லுங்கள் என்றுதான் நான் கேட்கிறேன். சொல்லுகின்றவர்கள் குற்றச்சாட்டு யார் யாரை வேண்டுமானாலும் சொல்லலாம். நடிகர் கருணாஸ் என்கின்ற காரணத்தால் அந்த குற்றச்சாட்டுக்கள் உண்மையாகி விடுமா? ஊடக தர்மங்கள் என்பது என்ன? உண்மை நிலைகளை மக்களுக்கு வெளிப்படுத்துவதுதானே உங்களது கடமை. உங்களுடைய செய்திகளாக இருந்தாலும் உங்களுடைய விஷுவலாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மக்கள் நம்புகிறார்களே.
ஒரு சோசியல் மீடியாக்கள் என்ற பெயரிலே என்றைக்கோ நான் எடுத்த ஒரு தாடி வைத்து எடுத்த ஒரு போட்டோவை போட்டு நான் ஒரு கருத்து சொன்னதாக பதிவு செய்கிறார்கள். அதை உண்மை என்று அனைவரும் பகிர்வு செய்கிறார்கள். இது எதை நோக்கி செல்கிறது? இது எதிர்கால சந்ததிகள் இந்த பூமியிலே வாழ்வதற்கான ஒரு மாந்தாந்திரத்தை உருவாக்குமா என்பதிலே எனக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. என்னை பொறுத்தவரை பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் எல்லா விமர்சனங்களுக்கும் உட்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அதே தருணத்தில் அவன் சம்பந்தப்பட்ட என்னுடைய பொது வாழ்க்கையில் நான் செய்த தவறுகளை சுட்டி காட்டுவது மட்டும்தான் உங்களுடைய கடமையாக இருக்க வேண்டுமே தவிர என் குடும்பத்தாரை, குழந்தைகளை, மனைவிகளை எல்லாம் இலக்காரமாக பேசுவதற்கு யாருக்கு இந்த உரிமை யார் கொடுத்தார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அதை நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
எடப்பாடி அணி ஆதரிக்கிறீங்களா? உங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும்?
என்னை பொறுத்தவரை முக்குலத்தோர் புலிப்படை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெரும்பான்மையான அந்த இயக்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த இயக்கத்தினுடைய பொது பெரும் பதவிகளிலே பொறுப்புகளிலே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ, அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு தோழமையாகிய நான் உதவியாக இருப்பேன், உறுதுணையாக இருப்பேன்.
தலைமை
என்னை பொறுத்தவரை கூவத்தூரிலே கட்டாயப்படுத்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் என்று சொல்வது மிக மிக பெரிய தவறு. யாரை யாரு கட்டாயப்படுத்த முடியும்? யாரு யாரை கட்டாயப்படுத்த முடியும்? அவர்கள் யார்? சாதாரண ஆட்களா? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் என்ன சாதாரண ஆட்கள் என்று நினைத்து விடுகிறீர்களா? ஒரு லோக்கல் கவுன்சிலர் எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்பது வெளிச்சம் உலகத்திற்கு. ஒரு 200, 127, 128 பேரை ஒரு இடத்துல எப்படி அடைக்க முடியும்? அதிலே பெண் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவர் கணவன்மார் வந்திருக்கிறார்கள், குழந்தைகள் வந்திருக்கிறார்கள். அவரவர் அவரவர்கள் விருப்பத்தின் பேரில் தான் இருந்தார்கள். இதை அந்த பகுதியினுடைய வட்டாட்சியர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் வந்து நேரடியாக வாக்குமூலம் பெற்றிருக்கிறார்கள், கையெழுத்திட்டிருக்கிறார்கள், அதை கோர்ட்டிலே அவர்கள் சப்மிட் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில் மீண்டும் மீண்டும் அடைக்கப்பட்டார்கள் அடைக்கப்பட்டார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை பொய்யாக திட்டமிட்டு எதற்காக பரப்ப வேண்டும்? யார் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. அவரவர்களாக இருந்தார்கள், அவர் விருப்பத்தின்படியிலே இருந்தார்கள். விருப்பத்தின்படியிலேயே அன்றைக்கிருந்த மந்திரிகள் முதற்கொண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் விருப்பப்பட்டுத்தான் அந்த தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள்.
அப்படின்னா ஓ பன்னீர்செல்வம் அவர் தான் இந்த கருத்தை வந்து முன்வைக்கிறார்.
சொல்ல முடியாது, நான் யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை நான் ஒரு தோழமை வேட்பாளராக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை குறை சொல்வதனுடைய நோக்கம் அல்ல. என்னுடைய நோக்கம் மற்றவர்களை குறை சொல்லி தன்னை பெரியவர்களாக காட்டிக்கொள்கின்ற புத்தி எனக்கு கிடையாது. என்னை பொறுத்தவரை எனக்கு தேவை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை உருவாக்கினார்களா இல்லையா? அவர்கள் உருவாக்கி சட்டமன்றத்திலே 110 விதியின் கீழே என்னுடைய தொகுதியிலே உப்பூரிலே ஒரு மிகப்பெரிய அனல் மின் நிலைய திட்டத்தை உருவாக்குவதற்கான ஒதுக்கினார்களா இல்லையா? உத்தரவாதத்தை கொடுத்தார்களா இல்லையா? இதை போன்ற நலத்திட்டங்கள் தமிழகத்திலே நடக்க வேண்டும். அம்மாவை வைத்துத்தான் அந்த ஆட்சி. நான் இரட்டை இலை சின்னத்திலே நின்றதால் தான் வெற்றி பெற்றேன்.
நான் என்னுடைய சமுதாய ரீதியாக ஒரு சுயேட்சை வேட்பாளராக நின்றிருந்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய வாக்குகளைத்தான் நான் வாங்கியிருப்பேன். மக்கள் எனக்காக ஓட்டு போடவில்லை. புரட்சி தலைவி அம்மாவிற்காகவும் அவர் செய்த அந்த நலனுக்காகவும் திட்டங்களுக்காகவும் தான் இந்த தமிழகத்தை இன்னும் அடுத்த இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என்ற நம்பிக்கையிலே தான் தாய்மார்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் அத்தனை பேரும் ஒருமனதாக ஜாதி மதங்களை கடந்து வாக்களித்தார்கள். அவருடைய ஆட்சி நிலைக்கப்பட வேண்டும், அது நடத்தப்பட வேண்டும். அதை அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பெரியவர்கள் அனைவரும் கூடி ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். இவர்கள் யார், இவர்கள் யாரால் அடையாளம் காட்டப்பட்டவர் என்கின்ற உண்மையை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த ஆட்சியை கலைப்பதன் மூலமாக அம்மா அவர்களுடைய இந்த வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னத்தை இன்றைக்கு முடக்கி வைப்பதன் மூலமாக இந்த இயக்கத்திற்கு மட்டுமல்ல அம்மாவுடைய ஆத்மாவிற்கே ஒரு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி விடுவார்களோ என்ற பயத்திலேதான் அவர்கள் இணைய வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி நடக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறேன். என்னை பொறுத்தவரை நான் ஒரு தோழமை, அவங்க உட்கட்சி விவகாரத்திலே சென்று இவரை
என்ன ஒரு தோழமை கட்சிக்கிறது எப்படின்னா ரெண்டு அணி ஒண்ணு சேர முடியும்? நீங்க முழுக்க முழுக்க வந்து அது வந்து
கருத்தை சொல்றேன், என்னுடைய கருத்தை நான் சொல்றேங்க. நான் கருத்து சொல்ல, நீங்க ஒரு கருத்து என்ன கேள்வி கேட்கறீங்க, நான் அது பதில் சொல்றேன். கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் உங்களை எப்படி சொல்ல முடியும்?
இல்லைன்னா இரண்டு அணி.
நான் எப்படி நான் பதில் சொல்றேன், நான் கோரிக்கை வைக்கிறேன். உங்களுக்குள்ள ஏதோ நல்லதோ கெட்டதோ சண்டையோ சச்சரவோ அண்ணன் தம்பி ஏதோ ஒரு பிரச்சனை, இல்ல பெரிய பிரச்சனை சின்ன பிரச்சனை, உட்கார்ந்து பேசி விட்டு கொடுத்து கெட்டு போனது உண்டா? விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதாக வரலாறு உண்டா? விட்டு கொடுப்பதில் என்ன பிரச்சனை? ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அம்மாவுடைய ஆட்சி நடக்க வேண்டும் என்பது மட்டும்தான் என்னுடைய கோரிக்கை.
அப்ப சசிகலா குடும்பத்தை நீக்கி இருக்கிறாங்க இல்லையா?
கட்சி வந்து முழுமையா
அப்ப நீக்கிறதா அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களை நீக்க வேண்டும் என்று ஓபிஎஸ் நிபந்தனை வச்சிருக்காரு. இதை நீங்க ஏற்றுக்கொள்கிறீர்களா?
அதாவது அந்த கட்சி ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் சேர்ந்து என்ன முடிவெடுக்கிறார்கள் என்பதுதான் இங்கே. இதிலே நான் எனக்கு வாக்குரிமை கிடையாது. அந்த கட்சி சம்பந்தப்பட்ட கருத்துக்களை நேரடியாக போய் சொல்வதற்கான நிலையும் இல்லை. அவர்கள் யாரை எடுப்பது யாரை விடுப்பது என்பது அவர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனை. என்னுடைய ஒரே கோரிக்கை, அம்மாவினுடைய ஆட்சி தொடர்ந்து தமிழகத்திலே நடைபெற வேண்டும்.
ஆட்சி முழுமையாக நடைபெற
நேரடியாக இதற்கான நிறைய காரியங்களை செய்துவிட்டு இறுதியாகத்தான் உங்களை சந்திக்கிறேன். நான் விளம்பரத்திற்காக இங்கே வந்து இருப்பதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நான் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் எனக்கு மனதிற்கு பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியதும் எந்த செயலையும் துணிந்து முடிவெடுத்து செய்யக்கூடியவன் தான். என்னுடைய முயற்சி இன்றல்ல நாளை அல்ல, இது ஏற்படும் வரை என்னுடைய முயற்சி தொடரும்.
யார் தலைமையில
முயற்சி எடுத்து தோல்வியில் முடியவில்லை, இது வெற்றியை நோக்கி அதாவது அடுத்த இடத்திற்கு போயிருக்கு. நிச்சயமாக இது நடைபெறணும், இது நடக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான ஒரு வேண்டுகோள் அப்படிங்கிறத வெளிப்படையா ஊடகங்கள் வாயிலாக அவங்களை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல பொதுமக்களுக்கு ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா என் தொகுதியில் சார்ந்த இந்த அம்மாவுடைய நலத்திட்டங்கள், அம்மாவுடைய பேரை புகழை சொல்லி இவர்கள் இதெல்லாம் செய்வார்கள் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்துத்தான் நான் வெற்றி பெற்றேன். அதை நான் செய்ய வேண்டும்.
அதை நான் செய்ய வேண்டும். அதற்கு அந்த அம்மாவுடைய ஆட்சி வேண்டும். அம்மாவுடைய இந்த ஆட்சி அதையும் கடந்து அவர் இறந்து விட்டார். இந்த மக்களுக்காக 25 ஆண்டு காலங்கள் 91 இருந்து 2016 வரை 25 ஆண்டு காலங்கள் பொது வாழ்க்கையிலே மக்களுக்காக வாழ்ந்து மடிந்து விட்டார். தன் உயிரை கொடுத்து ஒரு அரசை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். அந்த அரசை நீங்கள் வழிநடத்துங்கள் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
இது வந்து ஓபிஎஸ்.
ஆக யாரை வேண்டுமானாலும் சந்திக்க தயாராக இருக்கிறேன். எனக்கு தேவை இதுதான். மக்களுடைய விருப்பமாக இருக்கிறது, தொண்டர்களுடைய விருப்பமும் இதுவாகத்தான் இருக்கிறது. அனைத்து தரப்பட்ட நான் கிராமம் கிராமமாக சுத்தக்கூடியவன். நான் மேல்மட்டத்திலே 4 அறிவாளிகளிடத்திலே கருத்துக்களை கேட்டு பகிர்ந்து கொள்ளக்கூடியவன் அல்ல. நான் நேரடியாக ஜனங்களை சந்திக்கக்கூடியவன். அந்த அடிப்படையிலே அவருடைய உணர்வுகளின் அடிப்படையிலே கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த யூகங்கள், ஒன்று அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, அதுவாக இருக்குமா, இதுவாக இருக்குமா, அவர்கள் சொல்லி நடக்கிறதா, இவர்கள் சொல்லி நடக்கிறதா, இப்படி பல யூகங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் ஒரு நல்ல முடிவு எடுப்பதற்கு இதுதான் சரியான ஒரு தருணமாக அம்மாவுடைய ஆட்சி நடைபெறுவதற்கு நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து, உங்களுடைய கருத்துக்களிலே முரண்பாடுகள் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டுக் கொடுத்து அம்மாவுடைய ஆட்சியை எந்த நம்பிக்கையிலே அவர் சொன்னார், 100 ஆண்டுகள் கழித்தாலும் இந்த இயக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது என்று எந்த நம்பிக்கையிலே சொன்னார், அந்த நம்பிக்கை உங்கள் மீது வைத்த நம்பிக்கையின் மேலின் அடிப்படையிலே தானே சொன்னார். அதை நிறைவேற்றுங்கள், அதை நிறைவேற்றி காட்டுங்கள். என்னை பொறுத்தவரை யார் முதலமைச்சராக இருக்கிறார்கள் என்பது எனக்கு தனி கவனம் கிடையாது. ஒரு நிரந்தர முதலமைச்சர் வேண்டும், அந்த தலைமை அதை தேர்ந்தெடுக்க வேண்டும், அவர்களுடைய ஆட்சி 4 ஆண்டுகள் தொடர வேண்டும், அம்மா அறிவித்த நலத்திட்டங்கள் மக்களுக்கு சென்றடைய வேண்டும்.